ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான பாரம்பரியமான ஒரு உணவு முறை தான் பார்க்குறோம். இது வந்து நம்ம காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட் டின்னரு, மதியம் டயட்டில் இருக்கிறவங்க மதியத்துக்கு எடுத்துக்கலாம். எப்படினாலும் நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ராகி அடை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ராகின்றதை வந்து மறந்துட்டாங்க நிறைய பேர், அது யூஸ் பண்ணுறதே இல்லை. அதுதான் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும் கரெக்டாக, சரிங்களா? ஏன்னா நான் வந்து என்னுடைய லைஃப்பில் எந்த மாதிரி நல்ல நல்ல விஷயமெல்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதான் எங்களுடைய வில்லேஜ் லைஃப்பில் எப்படிலாம் நாங்கள் அன்றாட நாட்களை கடந்து போகிறோம் அப்படின்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன் மீடியம் சைஸில். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதில் வந்து பாலக்கீரை சேர்த்துருக்கேன் இன்னைக்கு நான். பாலக்கீரை சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், நம்ம எந்த கீரை வேணாலும் கட் பண்ணி போட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான அளவு மாவு போட்டுக்கிட்டேன். மாவு வந்து நம்ம கடையில் வாங்கலாம். ஆனால் கடையில் வாங்குற மாவு அரை கிலோ 30 ரூபானாலையும் சும்மா ஒரு நேரத்துக்கு கூட பத்தாது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, ராகி காலி ஆயிடுச்சுன்னா கூட வாங்கிட்டு வந்து ராகி வந்து கிலோ கணக்கில் லாஸ்ட்டாக 45 ரூபா என்னவோ ஒரு கிலோ கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் ராகி. நான் அப்படியே அரைக்காது வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி உணர்த்தி அரைச்சி ஸ்டாக் வச்சுக்கோ நான். ஏன்னா நம்மளுக்கு இந்த அரை கிலோ ஒரு கிலோலாம் வாங்கிலாம் சமாளிக்க முடியாது, சரிங்களா? அதனால செஞ்சு வச்சுக்கிட்டா வச்சுக்கோயேன், நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாக கலக்கி எடுத்து நம்ம அப்படியே தோசை தவால் போட்டும் தட்டலாம். ஒரு சிலர் வந்து அது வந்து கை சூடு பொறுக்காதுன்னு சொல்றதுனால பிளேட்ல துணி எது போட்டு தட்டிக்கலாம், இல்லை வாழையில கூட வச்சு தட்டி எடுத்து நம்ம தோசை தவால் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனோம்னா நம்மளுக்கு சூப்பராக அடை ரெடி ஆயிரும். ஏன்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம இப்போ பசங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த களியெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டோம். ஆனால் ஒரு காலத்துல நம்ம முன்னோர்கள்லாம் கேட்டால் வச்சுக்கோயேன், அவங்களுடைய 3 நேர உணவுமே களியாக தான் இருந்துச்சு. அதுக்கு தான் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் வந்து ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா நம்ம வந்து இப்ப இருக்கிறவங்களுக்கு உடம்புல சின்ன பிள்ளைங்க வந்து பெரியவங்க வரைக்குமே கேட்டா மொத்தம் ஒவ்வொருத்தர் உடம்புல பல நோய்கள் வந்து இல்லாம இல்லை, சரிங்களா? ஆனா நம்ம இப்ப வந்து இருக்கிறவங்க சாப்பிட்ற உணவு முறை அப்படி. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி இந்த ராகி எல்லாம் அவங்களுடைய வாழ்நாள்ல தினமும் யூஸ் பண்ணுவாங்க. 3 நேரமும் களி தான். அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு தான் ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா நம்ம வந்து இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த ராகி எல்லாம் அவங்களுடைய அன்றாட உணவுல சேர்த்துக்கிறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஆனா நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் என் பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பேன். அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னா கூட கண்டிப்பா அவங்கள கம்பல் பண்ணி வாரத்துல 4 நாளாவது குறைஞ்சபட்சம் இந்த ராகி மாவு வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். ஒண்ணு களி செஞ்சு கொடுப்பேன், இல்லைன்னா இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுத்துருவேன், இல்லைன்னா புட்டு செஞ்சு கொடுத்துருவேன். எப்படியாவது ஒண்ணு மொத்தம் செஞ்சு கொடுத்துருவேன். ஒரு சில நாள்ல இதே மாவுல வந்து நான் போட்ட அந்த திங்ஸ் கூட முட்டை 2 உடச்சி ஊற்றுனா இன்னும் நல்லா இருக்கும் சாப்பிட்டா. அது சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நான் இந்த மாதிரி தான் பசங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுப்பேன். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எத்தனை பேர் இப்போ இருக்கிறவங்க ரெகுலராக அவங்க பசங்களுக்கு ராகி மாவை அவங்க சாப்பாட்டில் சேர்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.